ZEESTAR Tamil, ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.
சினிமாவை பொறுத்தவரையில் போட்டி நடிகர்களாக பார்க்கப்படும் விஜய் மற்றும் அஜித் இருவரும் தற்போது வரை நெருங்கிய நண்பர்களாகவே தான் பழகி வருகின்றார்கள். அஜித்தின் ஆஸ்தான இயக்குனரான வெங்கட் பிரபு இயக்கத்தில் இப்போது விஜய் கோட் படத்தில் நடித்துள்ளார். இந்த படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி தியேட்டரில் ரிலீஸாக இருக்கின்றது. இந்த சூழலில் சமீபத்தில் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடி மற்றும் பாடலை வெளியிட்டிருந்தார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு ஆயத்தமாகி வருகின்றார். இந்நிலையில் கோட் செட்டில் வெங்கட் பிரபு அஜித்துக்கு போன் போட்டுள்ளார். அப்போது விஜயிடம் போன் கோலை கொடுத்து பேசியுள்ளார். அப்போது விஜயின் அரசியல் கட்சியை பற்றி அஜித் நிறைய விஷயங்களை பேசினாராம். மேலும் உங்களின் அடுத்தடுத்த நகர்வை பார்க்க ஆர்வமாக இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி உங்களுக்கு தான் என்று அஜித் கூறியதாகவும் தகவல் வெளியாக இருக்கின்றது. பொதுவாகவே அரசியலில் சினிமா பிரபலங்கள் தான் பெரும்பாலும் ஆட்சி செய்து வருகின்றார்கள். அதுவும் இப்போதுள்ள அரசியல் கட்சிகள் பல பிளவுகளாக உள்ளது. சரியான சமயத்தில் விஜய் அரசியலுக்குள் நுழைந்திருப்பதால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் அரசியல் களத்தில் பேசப்படுகின்றது. மேலும் விஜயிடம் இப்போது அஜித் போன் கால் செய்து பேசியது கோலிவுட் வட்டாரத்தில் பெரிதும் பேசப்பட்டு வருகின்றது. இதனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு இப்போது அஜித் ரசிகர்களின் ஆதரவும் கிடைத்திருக்கிறது. மேலும் அஜித் ரசிகர்கள் இப்போது விடாமுயற்சி படத்திற்காக பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
உண்மை செய்திகள், விளையாட்டு தகவல்கள், கவிதைகள், வரலாற்று தொகுப்புகள் மற்றும் மக்களிடம் புதைந்துள்ள திறமைகளை உலகறியச் செய்வதற்கு தடம் பதித்துள்ளது ZEESTAR Tamil. ZEESTAR Tamil இப்பொழுது உங்கள் யூடியூப் சேனல் வழியாக ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.